காவியம் பாடவா காதலே. என் தங்க கட்டி, உனக்கு இன்னைக்கு பேர் வைக்க போறோமா? அம்மா உனக்கு என்ன பேர் வச்சிருக்கேன் தெரியுமா? உன் காதுல சொல்லட்டுமா? என்னடா தங்கம் அப்படி பாக்குற? அம்மா உனக்கு அழகான பேர் வச்சிருக்கேன். என்னம்மா, எல்லாரும் இருக்கும்போது உன் காதுல சொல்றேன். என் செல்ல குட்டிக்கு செல்ல பேரு. சரோஜம்மா. ஏம்மா வாமா. பிள்ளைய ரெடி பண்ணிட்டியம்மா? ஆமாம்மா, இன்னும் சொத்த நேரத்துல பேர் வச்சிருவோம்ல, அதான் ரெடி பண்ணிட்டு இருக்கேம்மா. சரோஜா, நானும் பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேம்மா. இதை போடுறியா அவனுக்கு? ஏம்மா, இவனுக்கு போட்டிருக்க ட்ரெஸ் ஆனந்த் எடுத்துட்டு வந்தது. இருக்கட்டும்மா, நானும் ரொம்ப ஆசையா ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். பிள்ளைக்கு இதை போடா, ரொம்ப அழகா இருப்பான். இந்தம்மா சரோஜா, இதை போடு. ஆ சரிம்மா. வாங்க வாங்க வாங்க. அகிலாண்டக்கா கொஞ்சம் லேட் ஆயிட்டு. ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிட்டோ? இல்ல, இனிமேட்டு தான். நம்ம சொந்தக்காரவியல மட்டும் தானே ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருக்கு. அதான் எல்லாரும் வந்த பிறகு ஆரம்பிச்சிடலாம்னு இருக்கோம். ஓ அப்படியா, இன்னும் யாரும் வரலையோ? எல்லாரும் வந்தாச்சு, ஒரு ரெண்டு மூணு பேர் தான் வரையில. நீங்க எல்லாரும் உள்ள வாங்க. இந்த சொத்த நேரத்துல ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிரும். ஆ சரி அகிலாண்டக்கா. அத்தை, பெரியங்கம்மா உள்ள போம்மா. மம்மி டாடிலாம் வந்துட்டாங்களா அத்தை? ஆ வந்திருக்காவம்மா, உள்ள போய் பாரு. உள்ளதான் இருக்காவே. ம் சரி அத்தை. பிரியங்கா செல்லம், நல்லா இருக்கியாடா? ஆ நல்லா இருக்கேன் சித்தி. அம்மா உள்ளதான் இருக்கா, போய் பாரு. ம் சரி சித்தி. மைனி, என் பிள்ளையும் என் மருமகனும் வராவே. அனுசுகா, பேரவினி, வாங்க வாங்க. அத்தை, எம்மா, அனுஷ்காம்மா நல்லா இருக்கியம்மா? ம் நல்லா இருக்கேம்மா. மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா?
பெரியம்மா, நான் உள்ள போறேன்.
அனுஷ்காம்மா, மாப்பிள்ளை இன்னும் என் மேல கோவமா தான் இருக்காவ்ளோ? எம்மா, அவன் கிடக்குறான் வீடு. கொஞ்ச நாள்ல அவனே மாறிடுவான். இந்த ஃபங்க்ஷனுக்கு அவனை கூட்டிட்டு வர்றதுக்கே நான் படாத பாடுபட்டிருக்கேன் தெரியுமா? அத்தைட்ட சொல்லி, அத்தை அவன்கிட்ட சொல்லி, அதுக்கு பிறகுதான் வந்திருக்கான். அப்படியாம்மா, மாப்பிள்ளை வாண்டி சரியா பேசுறது இல்லையோ? இல்லம்மா, பேசுவான். கொஞ்சம் கொஞ்சம் பேசுவான், கொஞ்சம் கொஞ்சம் கோவப்படுவான். அனுஷ்காம்மா, போக போக எல்லாம் சரியாயிரும். சரி, எல்லாரும் உள்ள வாங்க, பேர் வைக்கிற ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். மைனி, எல்லாரும் வந்துட்டாங்களா? ஆமா செல்லம்மா, நான் கூப்பிட்டு கிட்டத்தட்ட எல்லாரும் வந்துட்டாவே. வாங்க உள்ள போவோம். ம் சரி மைனி, போங்க வாரோம். அனுஷ்கா, நீ எதையும் நினைச்சு கவலைப்படாதம்மா. மாப்பிள்ளைய சீக்கிரமா மாத்திருவோம். எனக்கு அவன் அந்த ஆபீஸ்க்கு வேலைக்கு போறதே பிடிக்கலம்மா. ஏம்மா பிடிக்கலாங்க? அவ இருக்கிறதுனால தானே உனக்கு பிடிக்கல. அந்த கரப்பான்பூச்சிக்கு சீக்கிரமா ஒரு முடிவு கட்டுறேன். இம்மா, என்னம்மா பண்ண போறா? அது பண்ணும்போது தான் தெரியும். நானே இன்னும் யோசிக்கல. ஆனா ஒண்ணு, உன் வாழ்க்கையில அவ குறுக்க வரமாட்டா. அந்த மாதிரி அவளை பண்ணி விட்டுறியே. ம் சரிம்மா. வாமா உள்ள போலாம், ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. ம் சரி அனுஷ்காமா, வா உள்ள போ.
என் தங்க கட்டிக்கு பாட்டி எடுத்துட்டு வந்த Dress ரொம்ப அழகா இருக்கே, ராஜா மாதிரில இருக்குது. என் செல்ல குட்டி ராஜா குட்டி.
சரோஜா, மாமா பிள்ளைக்கு பேர் வச்சிருவான். எல்லாரும் வந்துட்டாவ.
ஆ சரி அத்தை.
என்னம்மா பிள்ளைக்கு வேற துணி உடுத்திருக்கா?
எத்தை, இது எங்க அம்மா வாங்கிட்டு வந்தது.
உங்க அம்மா 100க்கோ 200க்கோ வாங்கிட்டு வந்திருப்பாவ. இத போட்டுதான் என் பேர பிள்ளைக்கு பேர் வைப்பியாக்கா? என் மாமன் வாங்கிட்டு வந்து தந்தானே அந்த Dress எங்க?
எத்தை, அதுதான் போட்டிருந்தேன். எங்க அம்மா ரொம்ப ஆசைப்பட்டு பேரனுக்கு இதை போடுமா நல்லா இருக்கும்னு சொன்னா, அதனால தான் இவனுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கேன் அத்தை. நீங்களே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இந்த கலர் இவனுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு அத்தை.
சே, எங்க நல்லா இருக்கு? போர்த்தமா இருக்கான் போர்த்தம். இந்த துணியோட இவனை பார்த்தாவனே என்ன நினைப்பாவ? பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல கூட ஒரு நல்ல துணி எடுத்து கொடுக்க முடியலன்னு நினைப்பாவ. இது ஒரு துணின்னு அவிய கொடுத்தாவளா, இவிய வாங்கி போட்டிருக்காவளா. இங்க பாரு சரோஜா, என் பேர பிள்ளைக்கு இதெல்லாம் போடக்கூடாது. ஒழுங்கா நம்ம வீட்ல எடுத்து கொடுத்த துணியை போட்டு தூக்கிட்டு வா.
ஏத்தே, போட்டாச்சு, என்ன கழட்ட முடியாது தே.
ஏன் அப்படியே ஒட்டிக்கிட்டா? பச போட்டு பிள்ளை உடம்புல ஒட்டிட்டியோ?
இங்க பாருங்க தே, வேணும்னு இந்த மாதிரிலாம் பேசாதுங்க. என் பிள்ளைக்கு எங்க அம்மா நல்ல ட்ரெஸ்ஸாக தான் எடுத்துட்டு வந்திருக்கா. எங்க அம்மா எடுத்துட்டு வந்த துணியெல்லாம் இப்படி குறை சொல்லாண்டாம். எனக்கு மட்டும் அண்ணன் தம்பி இருந்தா எங்க அண்ணன் தம்பி எடுத்துட்டு வர ட்ரெஸ்ஸை தான் போடணும். அதுக்கு பதிலா எங்க அம்மா எடுத்துட்டு வந்திருக்கா, அதனால எங்க அம்மா எடுத்துட்டு வந்த துணியை தான் போட்டு பேர் வைக்க முடியும். நீங்க சொல்ற மாதிரிலாம் எதையும் செய்ய முடியாது.
கோமரி, உங்க அம்மா ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா அப்படியே கால் நூலா பிடிச்சிரு. நீ இப்படி கெட்டு குட்டிச்சவரா போறதுக்கு உங்க அம்மா தான் காரணம். நல்ல துணியை மாமன் எடுத்துட்டு வந்து கொடுத்தான், அதை தூக்கி தூர எறிஞ்சிட்டு இப்படி ஒரு குப்பையை போட்டிருக்கா. இத பார்த்தாலே எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. ஃபங்க்ஷனுக்கு வர ஆட்கள் நம்ம தகுதியை நம்ம தராதரத்தையும் என்ன நினைப்பாங்க?
ஆமா, இந்த ட்ரெஸ்ல தான் உங்களுக்கு தகுதி தராதரெல்லாம் தெரியுது. எனக்கு பிடிச்சிருக்கு, என் பிள்ளைக்கு இந்த ட்ரெஸ் தான் நல்லா இருக்கு. நான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு தான் இவனுக்கு பேர் வைப்பேன், அதுதான் நல்லது. போங்க வாரேன்.
என்னையனா நல்லா பேசி கண்டுக்கிட்டா. அம்மகாரினா தேய்வான். என்னைய பார்த்தா உனக்கு பேய் மாதிரி தான் தெரியும். பிள்ளைய வெளிய தூக்கிட்டு வா. யாரெல்லாம் இந்த துணியை பார்த்து காரி துப்பியாவன்னு பிறகு தெரியும்.
ஆமா, துப்புவாவ. தகுதி தராதரெல்லாம் இவ மனசுல தான் இருக்கு. என் பிள்ளைக்கு இந்த ட்ரெஸ் தான் அழகா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த ட்ரெஸ்ஸை போட்டு தான் பேர் வைப்பேன். இவ என்ன செய்வான்னு பாப்போம்.
குழந்தை, நீ தான் இன்னைக்கு சமைச்சியா? உங்க மாமியார் சொல்லிட்டு இருந்தாவ.
ஆமாம்மா, இன்னைக்கு நான் தான் செஞ்சேன்.
அப்படியா? ஃபங்க்ஷனுக்கு சமைக்கிற அளவுக்கு உனக்கு சமையல் தெரிஞ்சிட்டோ?
ஏம்மா, அது வந்து ரோசப்பக்கா பச்சை கிளியெல்லாம் எனக்கு உதவி செஞ்சாவுலா, அதனால நானே செஞ்சுட்டேம்மா. ஆனா எப்படி இருக்குன்னு தான் தெரியல, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
பரவாயில்ல குழந்தை, இதுவே பெரிய விஷயம்தான். நான் ஒண்ணுமே நீ கத்துக்கிட மாட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கே சமைச்சிருக்கியே. உன் மாமியாரு பெருமையா சொல்லிட்டு இருந்தாவ தெரியுமா?
அப்படியாம்மா?
ஆமா குழந்தை, நான் வரும்போது என்கிட்ட சொன்னாவ. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்து குழந்தை.
ஆமாம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
இங்க பாருங்க, இன்னைக்கு முழுக்க நீங்க என் கூடயே தான் இருக்கணும். என்னைய விட்டுட்டு அங்க போறது இங்க போறதெல்லாம் இருக்கக்கூடாது. எங்க போனாலும் என் கையை பிடிச்சிக்கிட்டே தான் போகணும்.
ராசாத்தி, உனக்கு என்னதான் பிரச்சனை? நம்மளுக்கு இப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருக்குன்னு நினைக்கிறியோ?
இங்க பாருங்க, நான் சொன்னதை செய்யுங்க. அப்பதான் இந்த குடும்பத்துக்கு மத்தியில எனக்கு கொஞ்சம் கௌரவமா இருக்கும். என் மானத்தை வாங்காம இருங்க என்னைக்காவது. அந்த செல்லம்மாக்கு என்ன வயசாகுது? அவ அழகழகா கவுன் போட்டுக்கிறா. அவ புருஷன் கையை விடவே மாட்டேங்க. எப்ப பாரு அவ கூடயே சுத்திக்கிட்டு இருக்கா. ஆனா நீங்க எப்ப என்னை விட்டு ஓடலாம்னு நினைக்கிறீங்க? செல்லம்மா புருஷனை பார்த்தாதே கொஞ்சமாவது கத்துக்கிடுங்க. பொண்டாட்டிய ஒரு நிமிஷம் கூட பிரிய மாட்டேங்காரு.
மாப்பிள்ள வாங்க மச்சான், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் மாப்பிள்ள. அம்மா, என் தங்கச்சி எங்க? உங்க தங்கச்சி வரலைங்க மச்சான். என் தங்கச்சி வரலையா? என்னாச்சு? என் தங்கச்சிக்கு எதுவும் உடம்பு சரியில்லையோ? இல்லைங்க மச்சான், இந்த ஃபங்க்ஷனுக்கு யாருமே உங்க தங்கச்சி கூப்பிடலன்னு வரலைங்க மச்சான். என்னது, யாருமே கூப்பிடலையா? ஏன் கூப்பிடல? எதுக்கு கூப்பிடல? அது தெரியலைங்க மச்சான். மாப்பிள்ள, இதெல்லாம் சரியில்லை. ஆமாங்க மச்சான், சரியில்லை. அதான் உங்களை கூப்பிட்டுருக்காவல்ல, நீங்க என் தங்கச்சியை கூட்டிட்டு வர வேண்டியதானே? மச்சான், என்னைய கூப்பிடல மச்சான், ராசாத்தியை தான் போன் போட்டு கூப்பிட்டுருக்காவ. எனக்கு இப்படி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு இன்னைக்கு காலையில தான் தெரியும் மச்சான். எப்ப தெரிஞ்சா என்ன, என் தங்கச்சியை கூட்டிட்டு வர வேண்டியதானே? மச்சான், நான் கேட்டேன், உங்க தங்கச்சி தான் மதியாதே தலைவாசலே மிதியாதேன்னு வரமாட்டேன்னு சொல்லிட்டா. சரியில்லை மாப்பிள்ள, இதெல்லாம் சரியில்லை. நீங்க எங்க போனாலும் என் தங்கச்சியை கூட்டிட்டு போகணும். எப்படி நீங்க அவளை விட்டுட்டு வரலாம்? உங்களுக்கு கட்டி கொடுக்கும் போது நான் என்ன சொன்னேன்? அவ கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தா என்ன நடக்கும் தெரியுமா இல்லையா? தெரியும் மச்சான். தெரிஞ்சு எதுக்கு என் தங்கச்சி வீட்டுல விட்டுட்டு வந்தியே?
அவ வந்தாதான் தொல்லையா இருக்கும்னு நினைச்சா இந்த ஆளு அதுக்கு மேல இம்சை பண்ணிட்டு இருக்காரு. தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, என்னோ புதுசா கல்யாணம் பண்ணி கொடுத்த தங்கச்சி விசாரிக்கிற மாதிரி விசாரிக்காரு. நான் ஒரு தாலி கட்டின மொத பொண்டாட்டி. என் முன்னாடி எப்படி எல்லாம் இந்த மனுஷன் பேசியாரு? என் மகளுக்கு மாமனாரா போயிட்டாரு, நானும் வாயை மூடிட்டு நின்னுட்டு இருக்கேன். இல்லனா இப்ப அவரை அடிச்சு பறக்க விட்டுருப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு ஆத்திரம் வந்துகிட்டு இருக்கு. இந்த மனுஷன் வேற அவருக்கு பயந்து பயந்து பேசிட்டு இருக்காரு. அவதான் இவரை போய் இப்படி எல்லாம் கேளுன்னு சொல்லி விட்டுருப்பான்னு நினைக்கேன். அதான் இப்படி வந்து கேட்டுட்டு நிக்காரு. அங்க வச்சு பூனை மாதிரி நடிச்சிரியா? இவரை நல்லா தெரிய மூட்டி விட்டுருக்காதான் கொழுந்து விட்டு எரியாரு.
இங்க பாருங்க மாப்பிள்ள, இதெல்லாம் சரியில்லை. உடனே கிளம்பி போய் என் தங்கச்சியை கூட்டிட்டு வாங்க. இப்பயோ மச்சான்? இப்பதான் போய் கூட்டிட்டு வாங்க. அவளும் நீங்களும் சேர்ந்துதான் இந்த ஃபங்க்ஷன்ல நிக்கணும்.
சம்மந்தி, ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போகுது. இப்பவே என் புருஷன் அங்க போய் இங்க போங்க சொல்றீங்க? என் புருஷன் எங்கேயும் போக மாட்டாரு. உங்க தங்கச்சி வேணா நீங்க போய் கூப்பிட்டு வாங்க.
மாப்பிள்ள, என்ன இதெல்லாம்? சம்மந்தியம்மா எதுக்கு இப்படி பேசியாவ? எனக்கும் என் தங்கச்சிக்கு இவ்வளவுதான் மரியாதையா? உங்க மக எங்க வீட்டுலதான் வாழ்ந்துட்டு இருக்கா, ஞாபகம் இருக்குல்ல?
மச்சான், கோவப்படாதீங்க மச்சான். ராசாத்தி, அவர் நம்ம சம்மந்தி, கொஞ்சம் பார்த்து பேசு.
என்ன பேசணும்? இப்ப நான் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்க? அவ்வளவு போய் நீங்க கூட்டிட்டு வரதுக்கு நான் சம்மதிக்கணுமா? ஒரு காலத்துல நான் சம்மதிக்க மாட்டேன். இங்க பாருங்க சம்மந்தி, ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிட்டு இப்பவே யாரையும் கூப்பிட முடியாது. வேணும்னா அடுத்த ஃபங்க்ஷனுக்கு பாத்துக்கலாம். அவ இங்க வரதுல யாருக்குமே இஷ்டம் இல்லாதனால தான் கூப்பிடாம விட்டுருக்காவ. சும்மா விடுங்களேன், எதுக்கு அவளை கூப்பிடணும் கூப்பிடணும்னு சொல்றீங்க?
மாப்பிள. மச்சான், என் தங்கச்சிய போய் கூட்டிட்டு வர முடியுமா முடியாதா? முடியும் மச்சான், முடியும்.
ஏங்க?
ராசாத்தி, நம்ம பிள்ளை அவிய வீட்டுல தான் வாழணும். அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கம்மா. நான் போய் மீன் குட்டியை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஏங்க, எனக்கு பிடிக்கல.
மாப்பிள. ஆ, இதோ போயிட்டேன் மச்சான். இங்க பாருங்க சம்மந்தி அம்மா, மாப்பிள்ளைட்ட இருந்து தங்கச்சியை பிரிக்கலான்னு கனவுல கூட நினைக்காதங்க. அப்புறம் உங்க மக வாழ்க்கை நல்லா இருக்காது. என் தங்கச்சி அங்க இருக்கிறதுனால தான் உங்க மக எங்க வீட்டுல இருக்கா. ஞாபகம் வச்சுக்கோங்க.
இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு அந்த மனுஷனை அவட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு வந்தேன். ஒரே நிமிஷத்துல எல்லாத்தையும் இந்த ஆளுக்கு எடுத்துட்டாரே. எல்லாத்துக்கும் காரணம் என் பிள்ளை அவர் வீட்டுல வாழ்றதுதான். இதுக்கு மேல என் பிள்ளை அங்க வாழ விடக்கூடாது. பிரிக்கிறேன் இந்த குடும்பத்தை விட்டு. என் மருமவனையும் என் மகளையும் பிரிக்கிறேன். அவங்க ரெண்டு பேரையும் தனி குடித்தனம் போக சொல்றேன். அதுக்கு பிறகு இவர் யாரை வச்சு மிரட்டியாருன்னு நானும் பாக்கேன்.